நட்சத்திர கோவில்கள். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல krithigai அப்படிங்கிற karthigai நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோம். அற்புதமான ஒரு நட்சத்திரம் karthigai. இந்த நட்சத்திரத்திற்கு அதிதேவதையாக ராசிநாதனாக சுக்கிர பகவான். karthigai உத்திரம் உத்திராடம் அப்படிங்கிற அனுஜன்ம திரிஜன்ம நட்சத்திரங்கள் சேர்ந்த ஆரம்பிக்கக்கூடிய தசாநாதன் சூரிய பகவான். இவா ரெண்டு பேருடைய சேர்க்கையினாலேயே karthigai நட்சத்திரத்தினுடைய தேவதையாக அக்னி பகவானையும், karthigai நட்சத்திரத்திற்கு எந்த தெய்வத்தை வழிபட்டால் அவர்கள் உய்வு பெறலாம் அப்படின்னா காத்யாயனி தேவிங்கிற ஜெகன்மாதாவான பார்வதியும் அனுகிரகம் செய்யக்கூடிய வஜ்ராயுதத்தோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானும், இப்படி இருக்கக்கூடிய ஒரு உயர்வான ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய ஸ்தல விருட்சம் அத்தி மரம். இவ வாழ்க்கையில ஒரு முறை எங்கேயாவது ஒரு கோவில்கள்லையோ குளக்கரையிலேயோ தீர்த்த இருக்கக்கூடிய இடங்கள்லையோ அத்தி மரம் நடுவதினாலே, அத்தி செடியை நடுவதினாலே இவர்களுடைய குலம் தழைக்கும், கர்மா தீருவதற்கு வழி உண்டு. கர்மா தான் நாம் எப்படி பிறக்கிறோம், என்னவாக பிறக்கிறோம், ஏன் பிறக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நிர்ணயிச்சு தரும். அதை தீருவதற்கு சில வழி. இப்படி karthigai நட்சத்திரத்திற்குன்னு உரித்தான அற்புதமான ஒரு சிவாலயம் Kanjanagaram, பொன்னகரம் அப்படின்னு அழைக்கக்கூடிய கஞ்சாநகரம்ங்கிற ஒரு திவ்ய கஷேத்திரத்துல அமைஞ்சிருக்கு. காஞ்சன நகரமே மருவி கஞ்சாநகரம்னு பேராயிடுது. மயிலாடுதுறையிலேருந்து பூம்புகார் போகக்கூடிய வழியில எட்டு கிலோமீட்டர் தொலைவுல இறங்கின உடனேயே அமைஞ்சிருக்கக்கூடிய அழகான ஒரு சிறு ஆலயம். மூலவர் சுந்தரேஸ்வரர், உமையம்பிகை பாலஸ்தானாம்பிகை, தீர்த்தம் திரிவேணி சங்கமம், விருட்சம் அத்திமரங்கிற ஔஷத விருட்சம். க்ஷேத்திரத்துல விசேஷமான மூர்த்திகள் சுப்பிரமணியர், பிரதானமா கணபதி, கோஷ்டத்துல நர்தன கணபதி, தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, துர்க்கை, நடராஜர் ரொம்ப விசேஷமான நடராஜர். இதற்கெல்லாம் மேல் சட்டநாதருக்கு ஒரு சன்னதியும் அமைஞ்சிருக்கு.
இந்த திவ்ய கஷேத்திரத்துல karthigai மாசம் வந்து இருபத்தி ஏழு நாள்ல ஏதாவது ஒரு நாள், அந்த மாசத்துல ஆரம்பிக்கக்கூடிய ஒண்ணுல இருந்து இருபத்தி ஏழுக்குள்ள வரக்கூடிய ஒரு நாள்ல karthigai நட்சத்திரத்துல பிறந்திருக்கக்கூடியவா வந்து சுவாமிக்கு மாலை சாத்தி, வஸ்திரம் சாத்தி, தீபமேற்றி நமஸ்காரம் பண்ணி மூணே முக்கால் நாழிகை காலம், அதாவது ஒன்னரை மணி நேர கால அவகாசம் கோவில் உள்ள வாசம் பண்ணி சுவாமிக்கு காவிரி தீர்த்தத்தை கொண்டு வந்து அபிஷேகம் செய்யறதுனால அவளுடைய கர்மா குறையும். இந்த ஸ்தலத்தினுடைய மகத்துவம் ரொம்ப ஆச்சரியமானது. மூலஸ்தானத்துல சுவாமி சுந்தரேஸ்வரர், காத்திர சுந்தரேஸ்வரர்ங்கிற பேரு. உமையம்பிகை வேற எங்கேயும் இப்படி ஒரு வடிவத்தோட அற்புதத்தோட காண முடியாது. அம்பாளுடைய நான்கு ஹஸ்தத்துல நீலோத்பல புஷ்பம் வச்சுருக்கா. அம்பாள் புஷ்பத்தை வச்சுருக்கா. அம்பாளுடைய தியானம் புஷ்பபான சாபாம் அப்படிங்கிறது. அம்பாள் வச்சுட்டு இருக்கக்கூடிய பஞ்சபானத்துல ஒரு நீலோத்பலம் சாத்தினா ஒன்பது கோடி புஷ்பங்கள் சாத்தின பலன் ஒரு நீலோத்பலத்துக்கு. அந்த நீலோத்பல புஷ்பத்தை அம்பாள் கையில வச்சுட்டு இருக்கா. அதுக்கு மேல ஜபமாலை வச்சுட்டு இருக்கா. இடது கையில கிளி இருக்கு. அந்த கிளி அம்பாள் கிட்ட ஏதோ ஒரு ரகசியத்தை சொல்லிகிட்டே இருக்கு. பிரபஞ்சத்தினுடைய சிருஷ்டி கிரமத்துக்கு இதுதான் காரணம். அது மாதிரி இங்க அம்பாள் தபஸ் பண்றாளாம். எதற்காக தபஸ் பண்றா? தேவர்கள் எல்லாம் சூரபத்மனாலையும் அவனுடைய சகோதரனாலையும் வரக்கூடிய இடர்பாடுகளை நீக்கணும் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட போகிறத எல்லாரும் அம்பாளை பிரார்த்தனை பண்றத அம்பாள் இந்த இடத்துல அக்னியில தபஸ் பண்ற. அப்படி தபஸ் பண்றத சுவாமி ஜோதி வடிவமா காட்சி கொடுத்து முருகப்பெருமான் ஜனிப்பார்னு சத்தியப்பிரமாணம் பண்ணி கொடுத்த திவ்ய கஷேத்திரம். முருகன் தோன்றுவதற்கு காரணமான ஸ்தலம். சுவாமி ஜோதியாகவும் அம்பாலே ஜோதியாகவும் அம்பாலே வேதத்தை சொல்லின்றிருக்கிறதாகவும் ஐதீகம். வேதத்தினால வழிபட்ட மகத்தான புண்ணிய பூமி. அப்படி வேதத்தினால வழிபட்ட இந்த புண்ணிய பூமியில அந்த அம்பால தரிசனம் பண்றத ஒரு பரமானந்தம் உண்டு. இந்த பரமானந்தத்தை அனுபவிக்கக்கூடிய திவ்ய கஷேத்திரமா அது. இந்த திவ்ய கஷேத்திரத்துல வியாச பகவான், சுகபிரம்மம் ஆகியோர் ஆராதனை பண்ணியிருக்கார். அதனாலேயே அம்பாள் கைகள்ல இருக்கக்கூடிய அந்த கிளி வேதத்தை சொல்லிண்டே இருக்கான். சுவாமியே வேத ரூபமா தானே இருக்கார். வேதம் பூதி வெண்ணூல் பூண்டு வெள்ளை எருதேரின்னு இப்படி வசத்தியான ஒரு சிவாலய தரிசனம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல கிருத்திகா நட்சத்திர ஸ்தலம் அப்படின்னு அழைக்கக்கூடிய உன்னதமான ஸ்தலம் இது. இந்த ஸ்தலத்தை மானசீகமா நினைச்சு பூஜிப்போம். அம்பாளுடைய அனுகிரகமே ஐஸ்வர்யம். வாழ்க்கையில ஒரு முறை வந்து வணங்கி வழிபட்டு அருள் பெறுவோம். அடுத்த பகுதியில் சந்திப்போம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.